Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அச்சிச்சோ, என்ன கவருதீன், சாரி கம்ருதீன், உங்களுக்கு இப்படின்னு ஒரு நிலைமையா? உங்களை நம்ப வச்சு இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே கம்ருதீன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கம்ருதீன் அண்ட் பார்வதிக்குள்ளே இப்போதான் சின்னதாக ஒரு காதல் சண்டை வந்தது. என்ன நடந்தது அப்படின்றத பார்ப்போம். ஸோ நம்ம பார்வதி கிச்சன் டீமில் இருக்காங்க. கிச்சன் டீமில் வந்ததுலேருந்து பஞ்சாயத்து தான். காலையில் வந்து எஃப்ஜே கூட ஒரு பஞ்சாயத்து பண்ணாங்க. அந்த குழம்பை வந்து மீதி இருக்கிற குழம்பு தூக்கி சிங்கில் போட்டு வேஸ்ட் பண்ணாலும் பண்ணுவான், ஆனால் எங்களுக்கு நீ தரமாட்டியான்னு எஃப்ஜே ஒரு சண்டை போட்டார் இல்லையா? அதுக்கப்புறம் ஓகே, இன்னும் நம்ம ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு பார்வதி டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதை உடைக்கிற மாதிரி நம்ம கமருதீன் என்ன பண்ணாருன்னா, பார்வதி கிச்சனில் இருக்கிற டைமில் அங்கேருந்த கொஞ்சம் நெய்யை ஆட்டையை போடலாம் அப்படின்னு சொல்லி நெய்யை எடுத்தார். லைக் நான் வந்து எடுப்பேன், எங்கள் என் ஆள் உள்ளே இருக்கா, நான் எடுத்து காட்டுறேன் அப்படின்ற மாதிரி எடுக்கலான்னு எடுத்தார். பட் அதை பார்வதியும் பார்த்துட்டு, டேய் கமருதீன் அப்படி எடுக்காதடா அப்படின்னு எல்லார் முன்னாடி போட்டு கொடுத்துட்டாங்க. லைக் அங்கே வந்து கனி, ரம்யா, கெமி எல்லாருமே இருந்தாங்களா? ஸோ அது நம்ம கமருதீனுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நம்ம பாரு உள்ளே இருக்கா அப்படின்றக்காக கை வச்சோம், பட் அவள் எல்லார் முன்னாடியும் நம்மளை போட்டு கொடுத்துட்டாளே அப்படின்ற கோபத்தில் அவர் சாப்பிடாம உண்ணாவிரத போராட்டம் இருந்துட்டு இருக்கிறாரு. லைக் அவர் சாப்பிடவே இல்லை. அவர் வந்து ஒவ்வொருத்தராக வந்து கன்சோல் பண்ணுறாங்க. லைக் அமித் ஆகட்டும், அரோரா, சபரி அப்படி எல்லாரும் போய் கன்சோல் பண்ணி சாப்பிட்றா சாப்பிட்றான்றாங்க. ஏன்னா இப்போ நைட்டு டின்னர் வந்துட்டு, ஏன்னா நைட்டு வந்து சுபிக்ஷா அண்ட் பாரு தான் இப்போ தோசை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ பாரு செய்கிற தோசையை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கமருதீன் உண்ணாவிரதம் இருக்கார். ஸோ கமருதீனோட பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட நண்பர்களாக அவர் நினைக்கிறவங்க யார் என்ன தப்பு பண்ணாலும் கண்ணை மூடிட்டு நான் பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுவேன். அதுதான் அவரோட கான்செப்ட். அது வினோத்தா இருந்தாலும் சரி, பார்வா இருந்தாலும் சரி, அவங்களுக்காக அவங்க எவ்வளோ தப்பு பண்ணாலும் நான் போய் நிற்பேன். அதே மாதிரி எனக்கு ஒன்று அப்படின்னா அவங்க வந்து நிற்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற நபர் தான் கமருதீன். அதனால தான் அவருக்கு கோபம் வருது. ஏன்னா இப்போ பார்வதி கண்ணில் அடிபடும் போது சீரியஸாகவே கமருதீன் முதல்ல அவ்வளோ துடிச்சு ஓடி வந்தார். அவங்க அந்த கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்காங்க, அவங்க கண்ணில் படுது, அவங்க அழுகுறாங்கன்னு போது அவர் உடனே ஓடி வந்து அவங்கள கன்சோல் பண்ணி ஒன்றும் இல்லடி பார்த்துக்கலாம் அப்படின்னு நின்னதாகட்டும், ஐஸ் பேக் வச்சதாகட்டும், அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசினதாகட்டும், அவங்களுக்காக எல்லா தடவையும் யாரெல்லாம் ச பார்வதியை ஆப்போஸ் பண்ணுறாங்களோ அவங்க கிட்டலாம் இவர் கமருதீன் சப்போர்ட் பண்ணி பேச ஐ மீன் பார்வதிக்கு சப்போர்ட்டாக நின்று பேசியிருக்கார். சீரியஸாகவே ஒரு ஃப்ரெண்டாக பார்த்தோம் அப்படின்னா கமருதீன் ரொம்ப நல்ல பையன் தான். லைக் நம்ம ஃப்ரெண்டுக்காக நம்ம நம்ம நினைப்போம் இல்லையா, நான் என்ன பண்ணாலும் என் கூட சப்போர்ட்டுக்கு ஒருத்தர் நிற்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி பர்சனாக கமருதீன் அந்த இடத்துல நிறைய இடங்கள்ல நின்று இருக்கார். ஆனால் இங்கே பார்வதி எப்படி கேம் ஆடுறாங்கன்னா, அவன் என் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், கமருதீன் எனக்கு எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் நான் ஒரு கிச்சன் பொறுப்புக்கு வந்துட்டேன் அப்படின் போது நான் என் வேலையை செய்வேன், என் கடமைன்னு வந்துட்டா நான் கமருதீனெல்லாம் பார்க்கவே மாட்டேன், கலட்டி விட்டுட்டு என் கடமையை தான் நான் காட்டுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அங்கே ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. ஏன்னா பின்னாடி கனி இருக்காங்க, நாளைக்கு நம்மளை யாரும் நாளைக்கு கனியோ இல்லை ரம்யாவோ பார்வதியை கேட்டக்கூடாது இல்லையா, அன்னைக்கு கமருதீன் எடுக்கும்போது நீ ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு கேட்டக்கூடாது. தன்னை ஒரு நியாயமானவர், தன்னை ஒரு நியூட்ரலான பர்சன், அது கமருதீனாக இருந்தாலும் நான் அப்படிதான் இருப்பேன்னு காமிச்சுக்கணுன்றதுக்காக இதை பண்ணிட்டாங்க. இதை தான் நம்மளும் பல நாளாக சொல்லிட்டு இருக்கோம். பார்வதி பயங்கரமான செல்ஃபிஷான பர்சன், நம்மளும் அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். பட் கமருதீனுக்கு அது இப்போதான் புரியுது. அண்ட் மோர் ஓவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த நாமினேஷன் நடந்துச்சு இல்லையா, அன்னைக்கு வந்துட்டு கமருதீன் வரவே இல்லை. கமருதீன் வினோத்லாம் வந்துட்டு இந்த நாமினேஷன்ல வரவே இல்லை. அதையும் பார்வதி அவர்கிட்டே சொன்னாங்க, டேய் பேசி பேசி நான்லாம் வந்துட்டேன், நீ வரவே இல்லையாடா, நீ எப்படிடா நாமினேஷன் வராமல் இருக்கலாம், என்னதான் நீ என் கூட ஃப்ரெண்டாக நல்லா பேசினாலும் நீ என் காம்படிட்டர், அப்படி இருக்கும்போது நீ வராமல் இருக்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குன்னா அவங்க உண்மையாகவே அவங்க நல்லா யூஸ் பண்ணுறாங்க கமருதீனை. இந்த கேமுக்கு தனக்கு சப்போர்ட்டாக யாரெல்லாம் இருந்தால் தனக்கு நல்லா இருக்கும். இப்போ ஒரு சண்டை வருது, பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி கமருதீன் பேசுறாரு, விக்கல்ஸை அப்போஸ் பண்றாரு, இவர் சபரியை அப்போஸ் பண்றாரு, இப்படி தனக்காக சப்போர்ட் பண்ணி இத்தனை பேர் கூட நிற்கணுன்றதுக்காக தான் அவங்க கமருதீனை யூஸ் பண்றாங்க. ஸோ அவங்க வந்து தான் கூட ஃப்ரெண்டு மாதிரி வச்சுக்கிட்டாலும் அவர் ஒரு காம்படிட்டராக தான் பார்வதி பார்க்குறாங்கன்றது பச்சையாக தெரியுது. பட் அவருக்கு அப்பவே கொஞ்சம் ரியலைஸ் ஆச்சு, என்ன இவ நம்ம கூடவே இருக்கா. அது அரோரா கேட்டாங்க, அன்னைக்கே கேட்டாங்க, ஏய் பார்வதி நீ என்ன சொன்னா பரவாயில்ல, அரோரா வந்து நாமினேஷன்ல வரலன்னு சொன்னா பரவாயில்ல, கம்ருதீன் வராம இருக்கிறதுக்கு கூடவா நீ யோசிப்ப அப்படின்னு கேட்கும்போது ஆமா எண்ட் ஆஃப் the டே அவன் என் காம்படிட்டர் அப்படின்னாங்க. அதுவே கம்ருதீனுக்கு பிடிக்கல, அப்ப நீ என்ன அப்படிதான் பாக்குற அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது. அண்ட் இன்னைக்கு போட்டு கொடுத்ததோ மனுஷன் டென்ஷன் ஆயிட்டார். ஓகே நான் அவ கையால சாப்பிட மாட்டேன், நான் அதுக்காக சாப்பிடாம கூட இருப்பேன் அப்படின்ட்டு இருக்கிறாரு. ஸோ கன்சோல் பண்றதுக்காக பார்வதி போய் நீ வாடா ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கோடா, கனியெல்லாம் பார்த்தாங்கடா அப்படின்போது யாருமே பார்க்கல, நீ ஒரு ஆள் தான் இருந்த, நீயும் என்ன இது பண்ணிட்ட, ஸோ உன்னை உன் கூட நான் வந்து பேசுகிற விருப்பம் இல்லை, நீ தயவு செஞ்சு கிளம்பிரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் அரோராவும் வந்து கன்சோல் பண்ணிட்டு இருக்கும்போது அரோரா கிட்ட சொல்றாரு, இவ பெரிய ஹீரோயின், இவ பின்னாடியே நான் போய் போய் நிற்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காள, இவளுக்காக நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், இவ என்ன ரொம்ப நல்லவளா, எல்லாத்தையும் இவ நியாயமா தான் பண்ணுவாளா, இவெல்லாம் தேவையே கிடையாது அப்படின்றார். சார் நீங்க இன்னைக்கு தேவையில்லைன்னு சொல்லுவீங்க, நாளைக்கே மறுபடியும் பாரு பாரு அப்படின்னு மார்கழி டாக் மாதிரி சுத்த போறீங்க, இதுதான் நடக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இந்த இடத்துல அரோரா சொல்லிட்டு இருக்காங்க, ஓகே நீ எதுக்கெல்லாம் கோபப்படணுமோ அதுக்கு படமாற்ற, இப்போ சாதாரண இந்த நெய்க்கு நீ சண்டை போடுற, ஆனா நாமினேஷன்ல நீ வரல அப்படின் போது பாரு உன்னை சொன்னா, என்னதான் நீ என் ஃப்ரெண்டாக இருந்தாலும் எண்ட் ஆஃப் the day N competitor, நீயும் நாமினேஷனில் வரணும்னு ஒன்று ஆசைப்படுறாங்க, அப்போ அவங்க உன் ஃப்ரெண்டே இல்லை, அந்த இடத்துல கோபப்பட வேண்டிய இடத்துல நீ ஏன் பண்ணலை அப்படின்ற மாதிரி அரோரா ஒரு பக்கம் அப்படி எரியிற தீயில ரெண்டு ஸ்பூன் நாலு ஸ்பூன் எண்ணெய் தூக்கி ஊற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ கமருதீன் அப்படியே கோபத்தில் உண்ணாவிரதத்தில் இருக்கிறார். எல்லாரும் போய் கன்சோல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் உள்ள பார்த்தோம் அப்படின்னா பாரு போய் உட்காந்து அது எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க இப்போ தான் சாப்பிட்றாங்க. கிச்சனில் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே அமித் இருக்காரு, சபரி எல்லாரும் இருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டையும் டேய் நான் கொடுக்காததுக்கு அவன் என்கிட்ட கோச்சிக்கிட்டு இருக்கான்டா அப்படின்ற மாதிரி மறுபடியும் அவங்க மேலே தப்பு இல்லை, மற்றவங்க அவங்க கூட பார்வதி கூட யாரெல்லாம் ஆப்போனண்ட்டாக இருக்காங்களோ அவங்க தான் தப்புன்ற மாதிரி அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. சி உங்களுக்கு அவருக்கும் சண்டை, அவர் உங்கள் மேலே கோபமாக இருக்கார், அட்லீஸ்ட் அதை மற்றவங்க கிட்ட அதை ஷேர் பண்ணாமலாவது இருக்கலாமே. ஷேர் பண்ணி இன்னும் நீங்கள் வந்து ஏ அவன் தப்பு பண்ணுவானா, அந்த தப்பை நான் கேட்டதுக்கு என் மேலே கோச்சிட்டு இருக்கான் அப்படின்னு அடுத்தது அவரை போட்டு கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் பார்வதி, தன்னோட தேவைக்கு அழகாக யூஸ் பண்ணிக்குவாங்க. தன் மேலே ஒரு தப்பு சொன்னாங்க அப்படின்னா அது அவங்க பக்கமே திருப்புவாங்க. ஸோ இந்த நெய் அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயம்தான். இதுக்கு போய் கம்ருதீன் வந்து அவர் செருப்பெல்லாம் எடுத்து தூக்கி வீசி புறம்போக்கு அப்படி இப்படின்னு திட்டிட்டு இருந்தாரு. ஓகே ஃபைன், ஒரு சாதாரண நெய்க்கா இவ்வளவு சண்டை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இது நெய்யின்றதை தாண்டி, இது சின்ன மேட்டர் அப்படின்றதை தாண்டி இந்த இடத்துல அவர் வச்சிருக்க அன்பை தான் அவர் பார்க்குறாரு. உனக்காக நான் என்னென்னமோ உனக்காக வந்து நின்று இருக்கேன், செஞ்சிருக்கேன், ஆனால் ஒரு சாதாரண நெய்க்கு கூட நான் வர்த்து இல்லையா, அதில் கூட நீ என்னை விட்டு கொடுக்குற அப்படின்னா நாளைக்கு நான் உன்னை எதில் நான் நம்புறது, நான் உன் கூட எப்படி பழகுறது அப்படின்ற மாதிரி அது வந்து ஒரு எமோஷ்னல் பாண்டிங் அவங்க கிட்ட அவர் நிறையா எதிர்பார்த்திருக்கார். அது கிடைக்கல அப்படின் போது அவர் வருத்தப்படுறார். இதுவே வேற ஒரு பர்சனாக இருக்கட்டுமே, இந்த இடத்துல திவாகரோ இல்லை சுபிக்ஷாவோ தரமாட்டேன்னு சொன்னால் போமா அப்படின்ட்டு அவர் கிளம்பியிருப்பார். பட் அது பார்வதின்றனால தான் அவர் இந்த அளவுக்கு எமோஷ்னலாக பிரேக் டவுன் ஆயிருக்கார் அப்படின்றது புரியுது. ஆனால் at the end of the day Parvathi சொல்கிற மாதிரி இது ஒரு கேம். இங்கே எல்லாரும் ஒரு செல்ஃபிஷாக தன்னோட கேமுக்காக விளையாண்டா மட்டும்தான் முன்னேற முடியும். ஸோ இது வந்து ஒரு மைண்ட் கேம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா பார்வதி கரெக்ட். பட் இதில் எமோஷ்னலும் இருக்குது. என்னதான் நம்ம இருபது பேரும் காம்படிட்டர்ஸாக இருந்தாலும் ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கோம், நமக்குள்ள எமோஷ்னல் பாண்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சா கம்ருதீன் கரெக்டு. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து கம்ருதீன் தான் கரெக்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாரும் நம்ம காம்படிட்டர்ஸாக இருந்தாலும் ஒரு டாஸ்க்குன்னு வரும்போது நம்ம அவங்கள காம்படிட்டராக பார்க்கலாம். மற்றபடி சாதாரண நேரங்களில் நமக்கும் ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் வேணும். கண்டிப்பாக நான் இந்த வீட்டில் கேம் விளையாட தான் போகிறேன், நான் தனியாக என்னோட இண்டிவிஜுவாலிட்டியை காட்ட போகிறேன் அப்படின்னு நம்ம நினச்சாலும் நமக்கு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு லோன்லினஸ் வரும். அப்போ நமக்கு யாரோ ஒரு துணை தேவைப்படும். அந்த நேரத்தில் நாம் ஒருத்தர்கிட்ட ரொம்ப பாண்டிங்காக இருப்போம். அவங்க நமக்கு சின்னதாக ஒரு நமக்கு ஒரு ஏமாற்றம் தந்தால் கூட தாங்க முடியாது. அதுதான் மனித இயல்பு அப்படின்னு நினைக்கிறேன். பட் மனித இயல்புக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் பார்வதி இல்லையா, அதனால அவங்க கிட்ட கம்ருதீன் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணது நடக்கல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறோம் அந்த வீட்டுக்குள்ளே அப்படின் போது அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு அவங்க மதிப்பு கொடுத்துருந்துருக்கலாம். எத்தனை இடங்கள்ல எத்தனை பேரை உங்களுக்காக அந்த மனுஷன் அப்போஸ் பண்ணியிருக்காரு. அதை பல நேரங்களில் அரோரா சொல்லியிருக்காங்க, நீ பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி நிற்காத, பார்வதி ஒரு நெகட்டிவிட்டி, அப்போ அவ மேலே இருக்கிற கோபம் உன் பக்கம் திரும்பும், அதனால தான் உன்னை நிறைய பேர் நாமினேட் பண்ணுறாங்க, பார்வதிக்கே சப்போர்ட் பண்ணி கம்ருதீன் நிற்கிறான், அப்போ கம்ருதீன் அடிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் உங்ககிட்ட வருவாங்க, அதை நீ பண்ணாத அப்படின்னு அரோரா எத்தனையோ தடவை ஜென்யூனா அவருக்கு போய் ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. பட் அதையும் மீறி கம்ருதீன் உங்களுக்காக பல நேரங்களில் நின்று இருக்கார். நீங்கள் எமோஷனலாக உடையிற ஒவ்வொரு டைமும் கம்ருதீன் திவாகர் உங்களுக்காக நின்று இருக்காங்க. ஆனால் பல நேரங்களில் பார்வதி தன்னோட சுயநலத்துக்காக இவங்களை எல்லாத்தையும் எங்கே வேணாலும் தூக்கி போட்டு தான் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சன் பார்வதி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கம்ருதீனோட அன்பு அவருக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. பட் இதுக்கு மேலே அவர் புரிஞ்சு விளையாண்டாருன்னா ஓகே.
பாப்போம் அது புரியுதா இல்லையா அப்படின்றத. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.